இப்போ இருக்கிற இந்தியன் சினிமாவில் நிறைய நடிகைகள் ரொம்ப சின்ன வயசுலேயே நடிக்க வந்துடுறாங்க. இருபது வயசுக்குள்ளேயே ஹீரோயினாக ஆயிடுறாங்க. இப்போ வர நடிகைகளுக்கெல்லாம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது வயசு தான் ஆகுது. ஆனால் ஆள் பார்க்க ரொம்ப மெச்சூராக தான் இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் ஒரு இளம் வயசு நடிகையை பற்றி தாங்க. தெலுங்கு நடிகர் ரவி தேஜா நடிப்பில் வெளியான படம் தான் நெலா டிக்கெட். இந்த படத்தில் நடிகை மால்விகா சர்மா தன்னை குடும்ப பாங்கான நடிப்பை மட்டும் இல்லாமல் கவர்ச்சியான நடனத்தால் ரசிகர்களை கட்டி போட்டிருக்காங்க. இவங்களுக்கு பத்தொன்பது வயசு தாங்க ஆகுது. ஆனால் ஆள் பார்க்க அப்படி தெரியலங்க. இந்த படம் ரீச் ஆன அளவை விட அறிமுகமான முதல் படத்திலேயே மால்விகா சர்மா ரீச் ஆயிட்டாங்க. பிரேமம் படத்தில் நடித்தப்போ சாய் பல்லவிக்கு எவ்வளோ கிரேஸ் இருந்துச்சோ அந்த ஒரு ஈர்ப்பு இப்போ மால்விகா சர்மாக்கும் கிடச்சிருக்குங்க. மற்ற நடிகையை போல் ஏனோ தானோன்னு இல்லாமல் சமூக வலைத்தளம் மூலிமா ரசிகர்கள் கிட்ட எப்போவுமே நெருங்கின தொடர்பில் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுற வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு கம்பியை பிடிச்சிக்கிட்டு ரீமாசன் வசீகரா பாட்டுக்கு எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு டான்ஸை மால்விகா சர்மா ஆடியிருக்காங்க. பார்க்க கவர்ச்சியாகவும் இருக்காங்க. அந்த வீடியோ இப்போது வைரலாக பரவிட்டு வருதுங்க. இந்த வீடியோவுக்கு நிறைய லைக்ஸும் குவிஞ்சிட்டு வருது. மால்விகா சர்மா பெரிய நடிகையாக வலம் வருவாங்களா? இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.